ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். அதாவது என்றென்றைக்கும் கர்த்தரை நம்புங்கள். நாம் நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய காரியங்களுக்காக பலரை பலவிதமான சூழ்நிலையிலே நாம் நம்புகிறோம். சிலர் நமக்கு பிரியமான தெய்வங்களை நம்பி நம்முடைய காரியங்களை சாதிக்க நினைக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, ஏசாயா 26வது அதிகாரத்தில் 4வது வசனம், கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாக இருக்கிறார். இங்கே நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. நாம் கர்த்தரை நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் நம்புறது இல்லை, நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் என்றென்றைக்கும்னா என்றும் நாம் இந்த உயிரோடு வாழ்கிற எல்லா காலமும் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை நம்பினதாகவே இருக்க வேண்டும். நாம் மனிதர்களை நம்புவதை விட, உலக காரியங்களை நம்புவதை விட, நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியிலே சீராய் நடப்பதற்கு, நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்தின்படி நாம் வாழ்ந்து கொள்வதற்கு நாம் நம்ப வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அப்போ இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். ஏதோ நம்ம தேவைகளுக்காக மட்டும் கர்த்தரை நம்பக்கூடாது. சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று செபிக்கிறதுக்காக மட்டும் அவங்க கர்த்தரை தேடுவாங்க. அப்போ அதை தேவைக்காக மட்டும் தேடுகிறது இல்லை. ஆனால் உண்மையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் அவன் இயேசுடைய பிள்ளையாக மாறுகிறான். அப்போ தகப்பனை அவன் என்றென்றைக்கும் நம்புகிறான். நாம் ஆண்டவருடைய பிள்ளை எனப்பட்ட நாம் ஆண்டவரால, ஆண்டவருடைய இரத்தத்தால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் என்றென்றைக்கும் அவரை நம்ப வேண்டும். இன்றும் நம்ப வேண்டும், நாளையும் நம்ப வேண்டும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். இதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம். அப்போ நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் நம்ம கர்த்தரை நம்பாமல் நாம் இந்த பூமியில வாழ்கிற காலங்களுக்காகவே கர்த்தரை நம்ப வேண்டும். ஏனென்றால் கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாக இருக்கிறார். அந்த நித்திய கன்மலை என்றால் அது ஒரு உறுதியை குறிக்கிறது. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்திலே அங்கே நாம் பார்க்கும்போது அந்த நித்திய கன்மலை, 1 கொரிந்தியர் 10வது 4வது வசனம், அந்த கன்மலை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் நித்தியமாக இருக்கிறார், நிரந்தரமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தரை நாம் நம்பி வாழ வேண்டும். இந்த கர்த்தரை விட்டு விட்டு நம்ம வேற யாரையும் நம்பக்கூடாது. அதுதான் இந்த வசனம் சொல்கிறது. ஏன் அவரை நம்ப வேண்டும் என்று பார்த்தால், அந்த ஏசாயா 26வது அதிகாரத்திலே அங்கே 5வது வசனம் சொல்கிறது, அவர் உயரத்திலே வாசமாயிருக்கிறவர்களையும் கீழே தள்ளுகிறவர், உயர்ந்த நகரத்தையும் தாழ்த்துகிறவர், அவர் தரை மட்டும் தாழ்த்தி அது மண்ணாக மட்டும் இடிய பண்ணுவார். அதாவது இந்த உலகத்தில் தன்னுடைய அந்த சுயத்தை நம்பி வாழ்கிற மனிதர்களுக்காக சொல்லப்படுகிற காரியம், மேலே இருக்கிறவங்களை கீழே தள்ளி போட்டுருவார். பாருங்க, உயர்ந்த நகரத்தையும் அவர் தாழ்த்துகிறார், தரை மட்டும் தாழ்த்துகிறார், அது மண்ணாய் போகிற அளவுக்கு தாழ்த்துகிறார் என்று இந்த வசனம் சொல்கிறது. அப்ப இதுல நாம் எதை கற்றுக்கொள்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதையும் செய்வார், அவரால் எதையும் செய்ய முடியும். அப்போ அப்படிப்பட்ட கர்த்தரை தான் நாம் நம்ப வேண்டும். அப்போ அந்த நம்பிக்கை நிலையாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு பாருங்க, அந்த கர்த்தரை நம்புகிறவங்களுக்கு கர்த்தர் மூன்று காரியங்களை இங்கே சொல்லுகிறார். முதல்ல, ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தரை நம்புவார்கள். இரண்டாவது, அவருடைய செம்மையான பாதையிலே நடக்கிறவர்கள் கர்த்தரை நம்புவார்கள். மூன்றாவது, தன்னுடைய வாழ்நாளை சமானத்தோடு காத்துக்கொள்ள விரும்புபவர்கள் கர்த்தரை நம்புவார்கள். நாம முதல்ல பார்க்கிற காரியம், அவர் ரட்சிப்பை அரணாக ஏற்படுத்துகிறார்.
நான் இங்கே பாருங்க, ஏசாயா 26வது அதிகாரத்தில் 1வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அக்காலத்திலே யூதா தேசத்தில் பாடப்படும் பாட்டாவது, பெலனான நகரம் நமக்கு உண்டு, இரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். இங்கே இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்ம பார்க்கும்போது அது எருசலேமை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேம் தலைநகரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த எருசலேம் பாருங்க, அந்த தேசத்துக்கு, யூதா தேசத்துக்கு அது ஒரு உயர்ந்த ஒரு அடைக்கலமாகவும் அதே வேளையிலே அந்த தேசத்துக்கே ஒரு அரணாகவும் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப அதுபோலதான் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டால் அந்த ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்கு கர்த்தர் அரணாய் இருக்கிறார். அவன் ஒரு மனிதன் கர்த்தரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டால் அவன் ரட்சிக்கப்படுகிறான். அந்த ரட்சிப்பு அவனுக்கு அரணாக இருக்கிறது, அது ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது, அது ஒரு கோட்டையாக இருக்கிறது. அதனால்தான் இயேசு சொன்னார், என் பிதா தந்தவைகளை ஒருவனும் என்னிடத்தில் இருந்து பறித்து கொள்ள முடியாது என்று. அப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழும்போது நம்மை யாரும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்து பறித்து கொண்டு போக முடியாது. அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம கர்த்தரை நம்பி முதல்ல ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்டால் நமக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. ரட்சிப்பு கர்த்தருடைய பாதுகாப்பு. ரட்சிக்கப்பட்டவனை கர்த்தர் பாதுகாக்கிறார். பாருங்க, சங்கீதம் 34வது அதிகாரத்திலே அங்கே நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. 7வது வசனம், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்போ பாருங்க, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்கள் யாருக்கு? கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள், அவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஒரு சூழ பாளையம் இறங்குறது என்பது ஒரு பாதுகாப்பை குறிக்கிறது. யார் அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினாலும் அந்த எழும்பி வருகிறவரிடமிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். அந்த பிசாசுடைய கிரியைகளிடமிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். பிசாசுடைய தந்திரங்களில் இருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்கிறார்.
அப்ப அதனாலதான் நாம ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிப்பு நமக்கு ஒரு அரண், ரட்சிப்பு நமக்கு ஒரு பாதுகாப்பு. ரட்சிக்கப்பட்டவனை தேவ ஆவியானவர் மூடி முத்தரித்து பாதுகாக்கிறார் என்று நாம எபேசியர் 1வது அதிகாரத்திலே 13, 14 வசனத்திலே பார்க்க முடியும். அப்போ உண்மையா என்றென்றைக்கும் கர்த்தரை நம்புகிறவன் என்றால் யார் என்று பார்க்கும்போது அவன் ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கிறான். அந்த ரட்சிக்கப்பட்டவனை கர்த்தர் பாதுகாக்கிறார். இரண்டாவது பாருங்க, அவர் ரட்சிக்கப்பட்டவனை, அவரை நம்புகிறவனை செம்மையான பாதையிலே அவர் நடத்துவார். நீங்க ஏசாயா 26வது அதிகாரத்தில் 7வது வசனம், நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவனுடைய வழி செம்மையான வழிதான், அவன் குறுக்கு வழியில போகக்கூடாது. தொடர்ந்து பாருங்க, மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். அப்ப கர்த்தரை நம்பி வாழ்கிற மனிதன், கர்த்தரை நம்பி ரட்சிக்கப்பட்டு வாழ்கிற மனிதனுடைய பாதையை அவர் செம்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் கைவிடுகிற தேவன் இல்லை. அவனுடைய வழி பிசகாமல் இருப்பதற்காக அவனுடைய வழியை சீர்படுத்துகிறார். அவனுக்கு ஒரு பாதையை அமைத்து கொடுக்கிறார். அவன் தவறான வழிகளிலே சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவனை அவர் அவருடைய பாதையிலே அவர் நடத்துவார். நீங்க சங்கீதம் 17வது அதிகாரத்திலே அங்கே 5வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். இங்கே தாவீது சொல்கிறார், என் கால் வழுவக்கூடாது, என் பாதை மாறக்கூடாது, நான் வழி மாறி போகக்கூடாது. அதனால என் நடைகளை நான் வாழும்போது இந்த ஜீவனுள்ள நாளெல்லாம், நான் வாழுகிற காலமெல்லாம் உம்முடைய வழிகளில என்னை நிலைநிறுத்தும். அப்ப அவருடைய வழியிலே நாம் நிலைநிறுத்தப்பட்டால் அந்த வழியில மரணம் இல்லை, அந்த வழியில நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவர் நடத்துவார், அந்த வருகிற பிரச்சனைகளை அவரே மேற்கொள்ளுவார். அதனாலதான் நாம் செம்மையான பாதையில் நடக்கும்படியாக நம்ம என்றென்றும் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை செம்மையான பாதையிலே அவர் நடத்துகிறார். மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா, அவர் சமாதானத்தை கொடுக்கிறதாக பார்க்கிறோம். ஏன் நம்ம கர்த்தரை நம்பணும்? அவர் சமாதானத்தை தருகிறார். நீங்க அதற்கு ஆதாரமாக ஏசாயா 26ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம் பாருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன், அதாவது ரட்சிக்கப்பட்டவன்.
ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன், நீதிமான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன், அவன் பாருங்க உம்மையே நம்பியிருக்கிறபடியினால். அப்படின்னா கர்த்தரை எப்பவும் நம்பியிருக்கிறபடியினால, ஆண்டவரை என்றென்றைக்கும் அவன் நம்புறான். அவர் சொல்றார் பாருங்க அந்த வசனத்துல, நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஆண்டவர் அந்த நம்புகிற மனிதனை, ஆண்டவர் அந்த ரட்சிக்கப்பட்ட மனிதனை அவர் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்கிறார் என்று பார்க்கிறோம். ஒரு சமாதானத்தை கொடுத்து அவர் நடத்துகிறார். இன்றைக்கும் இல்லை, என்றென்றைக்கும். அவன் என்றைக்கு தன்னை முழுமையாக கர்த்தருக்கு அர்ப்பணித்தானோ, என்றைக்கு கர்த்தருக்கு பிள்ளையாக தன்னை ஒப்பு கொடுத்து அவருடைய வழியிலே நடக்க ஆரம்பிக்கிறானோ, அந்த மனிதனை கர்த்தர் பூரண சமாதானத்தோடு நடத்துகிறது மட்டுமல்ல, அவனை காத்து கொள்கிறார் என்று இந்த வசனத்தின் மூலம் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனை வரலாம், பல நெருக்கடி வரலாம், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம், அந்த சூழ்நிலையை நாம் ஜெயிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நமக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். இந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். நம்முடைய தேவனால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, நாம எந்த நிலையில இப்போ நாம இருந்தாலும் நம்ம கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாக மட்டுமல்ல, இந்த விசுவாசம் என்றென்றைக்கும் நமக்கு இருக்கணும். இந்த நம்பிக்கை என்றென்றைக்கும் நமக்கு இருக்கணும். ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருடைய வருகை மட்டும் நாம் அந்த நம்பிக்கையோடு கூட வாழும்போது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். கர்த்தர் நம்மை செம்மையான வழியிலே நடத்துவார். கர்த்தர் நம்மை சமாதானத்துடன் நடத்துவார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, என்றென்றைக்கும் கர்த்தரை நம்புங்க. உங்க தேவைகளுக்காக மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தரோடு வாழ்கிறேன் என்ற நம்பிக்கையோடு கூட என்றென்றும் அவரை நம்பி வாழுவோம். அவர் நிச்சயமாக நம்மை நேர்த்தியாக நடத்துவார், திருப்தியாக நடத்துவார், நன்மையிலே நடத்துவார், சமாதானத்திலே நடத்துவார், சந்தோஷத்தையும் தந்து அவர் நிச்சயமாக அவர் நன்மை தருகிறவராக, அதே வேளையில் இந்த சந்தோஷத்தில் நமக்கு ஒரு மகிழ்ச்சியையும் தருகிறவராக நாமும் மகிழத்தக்கபடி நம்மை நடத்தி செல்வார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.